வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. இப்போது இந்த தேர்தல் சமயத்தில் நான் ஒன்றே ஒன்று தான் பேச விருப்பப்படுகிறேன். மரியாதைக்குரிய அண்ணாமலைஜி அவர்கள் எப்போ பத்திரிகையாளர் கேட்டாலுமே 10 வருடமாக நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் எது ஒன்றும் நான் செய்வேன் என்று உறுதியளிக்கிறோம், நாங்கள் செய்வோம் என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம், இனி நாங்கள் செய்ய போவதை நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம், நாங்கள் செய்வேன் என்பதை நாங்கள் உறுதி அளிக்கிறேன் என்று திரும்ப திரும்ப சொல்றாரு. 10 வருடமா நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்ற வார்த்தை, இனி நாங்கள் செய்ய போறதை நாங்கள் உறுதி அளிக்கிறோம், செய்ய போறதை நான் கேரண்டி கொடுத்து தான் கொடுக்குறேனே, நான் தைரியமா சொல்றேனே அப்படின்றாரு. நான் உங்களுக்கு என்ன கேட்கிறேன்னா, மரியாதைக்குரிய அண்ணாமலைஜி அவர்களே, நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். 10 வருடமாக நீங்க என்ன செஞ்சீங்க? 10 வருடமாக ஆட்சிக்கு வரப்போகிற ஆட்சியில நான் உங்களை நான் ஆள வேண்டும், நான் பிஜேபி ஆட்சி வர வேண்டும் என்று நினைக்கிறீங்களே, உங்களை நான் கேட்கிறேன், நீங்க என்ன செஞ்சீங்க எங்களுக்கு? 10 வருடமாக என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்க. எங்களுக்கு மெயினா நீங்க சொல்ல வேண்டியது எல்லாமே, இன்னைக்கு 2014 நீங்க சொன்ன வாக்குறுதியை மறந்துடாதீங்க. 2014 கச்சா எண்ணெய் $113 இருந்து 71 ரூபாய் இருந்தது பெட்ரோல் விலை. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, 50 ரூபாய்க்கு கொண்டு வரேன்னு சொன்னீங்க. எந்த பெட்ரோல் விலையை 50 ரூபாய்க்கு கொண்டு வரேன்னு சொன்னீங்க பெட்ரோல் விலையை. ஆனா இன்னைக்கு 2024 83 ரூபாய் ஆகுது டாலர். ஓகே, ஆனா இன்னைக்கு இந்த பெட்ரோல் விலை எவ்வளவு தெரியுங்களா? 103 ரூபாய் பெட்ரோல் விலை, 103 ரூபாய். என்ன பதில் சொல்ல போறீங்க? பிஜேபி அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? 2014 50 ரூபாய்க்கு கொண்டு வர போறேன்னு பொய்யான வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்க, நாங்களும் அதை கேட்டு சந்தோஷமா போட்டோம். ஆனா இன்னைக்கு 103 ரூபாய், 103 petrol has come to 103. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அதை சொல்லுங்க. அதே போல இந்த கேஸ் விலை, மக்கள் தினம் அன்றாட மோடிஜி அவர்களே, மரியாதைக்குரிய மோடிஜி அவர்களே, நாங்கெல்லாம் சொல்றோம் கேஸ் விலை யாரும் இப்ப நாங்க அடுப்பை பயன்படுத்துறதில்லை மோடிஜி அவர்களே, அண்ணாமலைஜி அவர்களே, நாங்க எப்போ மோடிஜி அவர்கிட்ட சொல்லுங்க, யாரும் கேஸை பயன்படுத்தல. ஏழை மக்கள் இங்க நாங்க சாப்பிட்றதுக்கு கேஸ் தான். காலையில எழுந்தோன்னா பால் காசுறதுக்கு கேஸ், சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கேஸ், நாங்கெல்லாம் கேஸ் சமைச்சு வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அடுப்பெல்லாம் இப்ப நாங்க பத்த வைக்கிறது இல்லை. முன்ன மாதிரி ஒரு ஏழை வீட்டுல கூட அடுப்பு ஊதுறது இல்லை. இப்ப எல்லாம் கேஸ் வந்துடுச்சு. அந்த சாப்பிடுற கேஸ் விலை, நாமெல்லாம் ஏழைங்க வாழ்ற அந்த கேஸ்ல பணக்காரனுங்க பரவாயில்ல, ஏழை மக்கள், தாய்மார்கள், குழந்தைகள் உண்ணும் உணவுக்கு அந்த கேஸ் விலையை நீங்க ஏத்திருக்கிறீங்களே, என்ன கேஸ் விலை தெரியுமா? 1100 ரூபாய்க்கு ஏத்திருக்கீங்க. மானியம் போடுறேன்னு சொல்லி ஏமாத்துறீங்க, மறந்துட்டீங்களா? மானியம் போடுற மானியம் போடுறேன்னு எதுவுமே நீங்க போடல.
அதெல்லாம் வந்து ஞாபகத்துல வச்சுங்க அண்ணாமலைஜி அவர்களே. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? இனிமேல் நீங்க என்ன உறுதி அளிக்க போறீங்க? கேஸ் விலை 1100. ஒருத்தருமே கேஸ் வாங்குறதுக்கு ஏழை வீட்டுல போய் பாருங்க. இந்த நான் மத்திய சென்னையில இருக்கிறேன், இந்த பின்னாடி இருக்கிற ஹவுசிங் போர்டு போய் அந்த டிபி சத்திரம் பாருங்க, ஏழை மக்கள் உடனே கேஸ் வாங்குறது இல்ல. இன்னைக்கு கேஸ் புக் பண்ணி நாளைக்கு வந்தா கூட வாங்க முடியாது. மறுநாள் போய் தான் மூக்குத்திய கம்மலை அடமானம் வச்சு கேஸ் வாங்குறாங்க. அதை தெரிஞ்சுக்குங்க. யாருமே கேஸ் வந்தோன்னு வாங்குறது இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டத்துல இருக்காங்க. கேஸ் விலை 1100 ரூபாய் போய் இன்னைக்குதான் கேஸ் விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அந்த 800 ரூபாய் சில்லறை இருந்தா ரொம்ப சந்தோஷம். அதையே நாங்க வந்து கட்டுறதுக்கு கஷ்டப்படுறோம். இருந்தாலும் பரவாயில்ல, அதையாவது நாங்க கட்டிடுவோம். அதுக்கு மேல ஏறினா எங்களோட வாழ்வாதாரமே போயிடுச்சு. அதனால அதை மனசுல வச்சு இங்க கேஸ் விலையெல்லாம் நீங்க எவ்வளவு உயர்த்திருக்கீங்க, எவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்கன்றதை நீங்க முதல்ல வந்து யோசனை பண்ணுங்க. அதே போல வந்து நீங்க எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன், எத்தனையோ கோடி வந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னீங்க. நீங்க என்ன பண்ணீங்க? எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து தார வார்த்துட்டீங்க. எல்லாத்தையுமே எல்லாம் போச்சு. யாருக்கும் வேலை இல்லை செஞ்சுட்டு இருக்கிறவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்க. வேலை இல்லாம இருக்காங்க நிறைய பேர். அதெல்லாம் நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். அதாவது எது எதுக்கு தேவையோ, சாப்பிடுற சாப்பாட்டுக்கு GST போட்டிருக்கீங்க. தினமும் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வெளியே வந்தா அதுக்கு GST வரி. கேட்டா ஏன் ஹோட்டலுக்கு போறீங்கன்னு நம்மளை கேட்பீங்க. அதனால கேட்கறதுல பயம், வேற என்ன பண்றது? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது, பல விஷயங்கள். ஆனா வந்து பெண்களுக்கான அரசு, பெண்களுக்காக நாங்க வந்து இந்த பிஜேபி அரசு என்றும் துணை போவோம்னு சொல்லியிருக்கீங்க. பெண்களுக்காக துணை போற பெண்களுடைய யூஸ் பண்ற எல்லா வித பொருட்களையும் நீங்க விலை போட்டிருக்கீங்க, GST போட்டிருக்கீங்க. இதெல்லாம் வந்து யோசனை பண்ணுங்க. எங்களுடைய நிலையை நீங்க யோசனை பண்ணுங்க. மோடிஜி அவர்களே, நீங்க வந்து இதுல வந்தீங்க, எது ரோட் ஷோக்கு வந்தீங்க, ரோட் ஷோக்கு வந்தீங்க, பாத்தீங்கல்ல, மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் வந்து எவ்வளவு பாசத்தையும் அன்பையும் உங்க மேல வச்சிருக்காங்க. அதனால நீங்க வந்து நீங்க கொடுத்த வாக்குறுதி எதுவுமே வந்து நிறைவேற்றப்படலை, எதுவுமே நிறைவேற்றப்படலை, கேட்ட இத்தனையுமே இல்லை. அதனால அந்த மாதிரியான வந்து வாக்குறுதிகளை கொடுத்து நாங்களும் அதை நம்பிதான் உங்களை வாக்களித்தோம். இப்பொழுது கேட்டா நாங்கள் உறுதி அளிக்குவோம், நாங்க சொல்லியிருக்கிறோம், நாங்க டெஃபினட்டா பண்ணுவோம், நாங்கெல்லாம் உறுதியா செய்யறோம் அப்படின்னு சொல்றீங்க. அதனால வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எங்களை எல்லாரும் நம்ப வச்சீங்க. அதனால வந்து இதற்கெல்லாம் காலம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.